வணக்கம். உங்கள் எல்லோரையும் அன்போடு பாதுகாக்கின்ற இந்த பிரபஞ்சத்தை வணங்கி, உங்களை வணங்கி, உங்களை அன்போடு அரவணைத்த வழியில் இந்த சேனல் உங்களை எடுத்துச் செல்கிறது. உங்களை காண்பதில் பெருமை கொள்கின்றேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இந்த வையகத்தில் பிறக்கும்போது பஞ்சபூதங்களோடு இணைந்து பிறந்திருக்கிறோம் என்பதற்காக நாம் பல ரகசிய உண்மைகளை ஒவ்வொரு முறையும் கூறிக்கொண்டு வருகிறோம். இந்த மாதம் நாம் மாத பலன்களை பார்ப்போம். மாத பலன்களை பார்க்கும்போது சூரியனை மையமாக வைத்து நம் மாத பலன்களை காண்பது இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதனால் நான் இந்த சூரியனை மையமாக வைத்து உங்களுக்கு இந்த மாத பலனை கூறுகிறேன். இன்று சூரியன் ரிஷபராசியில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ரிஷபராசியில் இருக்கின்ற அந்த சூரியனானது உங்களுக்கு முதலில் என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய சுய ராசியில் வந்து கொண்டிருக்கின்றார். அதாவது சுய நட்சத்திர சாரத்தில் சென்று கொண்டிருக்கின்றார். அப்போது இப்போ நாம் முதல்ல மேஷத்திலிருந்து எடுத்துக்குவோம். இந்த மேஷ ராசிக்கு எத்தனையாவது வீட்டுக்குடையவன்? 5 கூடையவன். மேஷ, ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். 5 கூடைய சூரியனை நாம் 1ஆம் இடத்தில் வைத்து பார்ப்போம். அந்த 1ஆம் இடத்தில் 5 கூடிய சூரியன் இருக்கும்போது என்ன செய்கிறான்றா, உச்சமாக இருக்கிறான். 10 பாகையில் அவன் உச்சமாக இருப்பான். அப்படி இருக்கும்போது இந்த 12 ராசி நேயர்களும் இந்த சூரியனை எப்படி எப்படியெல்லாம் தன்னை உயர்த்தி கொள்வார்கள். சூரியன் மேஷத்தில் இருக்கும்போது இன்றைய மேஷ ராசிக்காரர்கள் அவருடைய ஒவ்வொரு எதிர்பார்ப்பும் அவருடைய ஒவ்வொரு செயலும் கம்பீரமாகவும் நல்ல உயர்ந்த நிலையிலும் தன்னுடைய பக்குவத்தை உணர்ந்த நிலையிலும் மற்றவங்க கூப்பிட்டு வணங்குற அளவுக்கு தன்னுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் தலைமை ஏற்கும் பொறுப்பிலேயும் இருக்கின்ற சூழ்நிலையை மேஷத்தில் இருக்கும்போது சூரியன் இருக்கும்போது நாம் பார்த்தோம். இவ்வாறு 12 ராசியில் பார்க்கும்போது இன்று ரிஷபத்தில் இருக்க சூரியன் என்ன செய்கிறார் என்றால், மேஷ ராசியில் சூரியன் இருக்கும்போது மேஷத்தை 1ஆம் இடமாக வைத்தோம். இன்று ரிஷப ராசியில் சூரியன் இருக்கும்போது ரிஷபத்தை 1ஆம் இடமாக வைப்போம். அப்படி வைக்கும்போது நம்ம 3 கூடைய சூரியன் இன்று ரிஷப ராசியிலே இருக்கிறார். 3 கூடைய புஜபலம், மனோபலம், சகோதர பலம், மேலும் வீரியஸ்தானம், நல்ல பராக்கிரமஸ்தானம், தன்னுடைய வாழ்க்கையில முன்னேறக்கூடிய ஒவ்வொரு யுக்தி ஸ்தானம், டெலிகம்யூனிகேஷனுக்கு உள்ள ஸ்தானம், மேலும் இதுக்கு பல வகைகளில் நாம் மனிதரை பயன்படுத்துவதற்கான ஸ்தானமாக பயன்படுத்துகின்ற அந்த சூரிய பகவான் எங்கே இருக்கிறார்? இன்று ரிஷபராசியில் இருக்கிறார். இந்த ரிஷபராசியில் இருக்கிற சூரிய பகவான் தன்னை 7ஆம் இடத்துக்குடைய செவ்வாவை காணும்போது அந்த செவ்வாய் இன்று எங்கே இருக்கிறார்? அவர் 11இல் இருக்கின்றார். அவரே 12 கூடையவரும் 11இல் இருக்கின்றார். அதன் கூட ராகு இருக்கிறார். இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று பிரகஸ்பதி ரிஷபத்திலே இருப்பதால் அந்த 3 கூடைய பராக்கிரம தைரியசாலி அதே இடத்தில் இருப்பதாலும் இந்த 8க்கும் 11க்கும் உடையவன் அந்த ரிஷபத்தில் இருக்கின்ற அந்த குரு பகவான் பல விஷயங்களை பல சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அந்த ரிஷபராசியை மெயின்டைன் பண்ணும்பொழுது அதில் பிறந்த நபர்கள் எப்படி இருப்பாங்கன்னா தன்னுடைய சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காதவர்களாகவும் பொருளாதாரம் மீட்டக்கூடியதுக்காக யுக்தி உடையவர்களாகவும் ஒரு விரைய செலவுகள் இல்லாமல் அதே செலவை பயனுள்ள செலவுகளாக மாற்றுவதற்கு வெளிநாடு செல்வதற்காகவோ இல்லை பிறருக்கு உதவி செய்வதற்காகவோ இல்லை பிறருக்காக கஷ்டங்களில் தன்னை ஈடுபடுத்திக்கிறதுக்கோ அவங்களுடைய ஆவரேஜுக்கு தகுந்த மாதிரி அவர் பிறக்கும்போது அந்த சூரியன் அந்த ரிஷபத்துக்கு எங்கிருந்தார்களோ அவர்கள் 6, 8, 12 தவிர மற்ற எங்கு இருந்தாலும் அவருடைய சிறப்பான பலன்களாக ரிஷபராசிக்கு இருக்கின்ற இந்த சூரிய பகவான் செய்வார். 7க்கு எதிர்பார்க்கக்கூடியவரும் விரயத்துக்குடைய மாதிரி அந்த செவ்வாய் 11ல் இருக்கார். லாபஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் என்ன செய்வார்னா 12ஆம் இடம் என்பது சில நேரங்களில் ஆஸ்பத்திரி செலவுகள் கூட வைக்கும். அது 11ல் இருக்கிறதுனால ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்களுக்காக இவங்க செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும் என்பதையும் நாம் இந்த இடத்துல கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த ரிஷபத்தில் இருக்கிற சூரிய பகவான் மிக சிறப்பாக மிக அற்புதமாக உங்களை எடுத்து செல்வார் என்பது உறுதிப்பாடாக அனுபவத்தில் பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்பது நீங்கள்தான். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களை உணரும் பொழுது நிறைய அனுபவங்களை பார்ப்பீர்கள். உணர்வுகள் தான். சூரியன் என்ற ஒரு உணர்வு, அதில் இருக்கின்ற பிரகஸ்பதி குரு என்பது ஒரு உணர்வு, செவ்வாய் என்ற ஒரு உணர்வு, அதோடு சேர்ந்த ராகு ஒரு உணர்வு. ராகு என்ற உணர்வு பெரிய திட்டங்களை கொடுப்பதும், செவ்வாய் என்ற உணர்வு நிலபலங்கள், வீடு வாசல், சகோதர வர்க்கங்கள், மேலும் ஒரு கட்டிட சம்பந்தமான விஷயங்கள், இவைகளை வாங்கி தருவதற்கான சூழ்நிலையும் அதை அமைச்சு கொடுக்கும். இது இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு அற்புதமான விஷயத்தை கொடுக்கிறது என்பதை நாம் உணரலாம். இது மிதுன ராசி நேயர்களாக இருக்கிறாங்க அன்னு பார்க்கும்போது அந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ரிஷபத்தில் இருக்கிற சூரியன் 3க்கு உடையவனாக இருந்தா, எதுக்கு 3க்கு உடையவராக நம்ம முன்னாடி சொன்னோம்னாக்கா, சந்திரன் 4க்கு உடைய, அதாவது மிதுனத்துக்கு 3க்கு உடையவன் வந்து ரிஷபராசியில் இருக்கிறான். ரிஷபத்துக்கு 4க்கு உடையவன் தான் அந்த ரிஷபராசியில் இருக்கிறான். அந்த 4 கூடையவன் ரிஷபராசியில் இருக்கும்பொழுது உங்களுக்கு நிலபல சம்பந்தமான விஷயத்தையும் அந்த செவ்வாவும் சம்பந்தப்படுவதனால உங்களுக்கு உயர் அதிகாரி பழக்க வழக்கங்கள் வீடு வாசல் இதுக்கெல்லாம் கொடுப்பான். மிதுனத்துக்கு 3ன்னு எடுத்துக்கிறோம், ரிஷபத்துக்கு 4ன்னு எடுத்துக்கணும். இதை மாத்திரம் நீங்கள் உணரணும். ஏன்னு கேட்டால் ஒரு உதாரணம் சொல்லும்போது உங்களோட ராசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்கள் பலன் உங்களுக்கு எளிமையாக புரிந்து கொள்ளும். இப்பொழுது மிதுன ராசியில் இருக்கின்ற ஒரு நேயர்களுக்கு இந்த சூரிய பகவான் ரிஷபராசியில் இருக்கும்போது என்ன செய்வார் என்றால், அவருடைய ஒவ்வொரு முயற்சிகளையும் ஒவ்வொரு பராக்கிரம செயல்களையும் அவருடைய ஒவ்வொரு வீரிய செயல்களையும் விரயம் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏன்னா மிதுனத்துக்கு 12ல் இருக்கிறார். அப்போ தகப்பனார் என்ன ஒரு உற்சாகத்துக்கு கூடயே போகிற தகப்பனார் இப்போ இல்லை நீயே போன்னு சொல்வார். அதனால தகப்பனார்கிட்ட என்னை கொண்டு வந்து விட சொன்னால் வரமாட்டாரே, அது மாதிரி ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் போனால் இதை கொண்டு போய் அங்கே கொடுத்து அவங்கள்ட்ட வாங்கிக்கப்பான்னுவாங்க. கூட வரக்கூடியவங்க விலகி போவாங்க, விரயம் பண்ணுவாங்க. அதில் எப்பொழுதும் விரயம் என்றாலே ஒரு அனுபவம் என்பது பொருள். நமக்கு கஷ்டங்கள் வரும்போது தான் சில அனுபவங்களை நாம் உணர முடியும், அனுபவிக்க முடியும். அப்படிப்பட்ட நிலையில் மிதுன ராசி நேயர்கள் இன்று அவருடைய அனுபவத்தை மிகவும் அற்புதமாக அனுபவிப்பார்கள். நல்ல முயற்சி இருக்குது, நல்ல வளர்ச்சி இருக்குது. அதை மட்டும் நாம் புரிந்து கொண்டால் நம்மளுடைய பயணம் நன்றாக இருக்கும். மேலும் இந்த மிதுனராசி நேயர்களுக்கு இந்த 3 கூடைய சூரிய பகவான் 12ல் இருப்பதால் இவருடைய வளர்ச்சியில் ஒன்றும் பண்ண வேண்டாம். இவங்க அருகாமையில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்தல விருட்சம் கொண்ட ஒரு 5 ஸ்தல விருட்சம் உள்ள பெரிய கோவிலுங்களுக்கு போயிட்டு வந்தால் போதும். ஏன்னு கேட்டால் 5 பூதங்களும் 5 விதமான சூழ்நிலையில் உங்களுடைய உள் உணர்வுகளையும் உள் மனநிலையும் அது அமைதியாக எடுத்து கொடுக்கும். ரிஷபத்துக்கும் சரி மிதுனத்துக்கும் சரி 2 பேருமே அக்கா தங்கச்சின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் அக்காவும் புதனை வந்து தங்கைன்னு சொல்லுவாங்க. இளமை பொருந்தியவங்க. அதை இது லட்சுமி, இது சரஸ்வதினு சொல்லுவாங்க. இது மாதிரி நிலைமையில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபத்துக்கும் இந்த மிதுனத்துக்கும் உடையவர்கள் மிக சிறப்பாக வாழ்க்கையில் உன்னதமான ஆடை ஆபரணங்கள் எடுப்பது, மேலும் அதற்காக செலவு செய்வது, தன்னோட அலங்கரிப்பது, சில நண்பர்களோட சேர்ந்து இணங்கி போகிறது, இது மாதிரி காரியங்கள்லாம் இப்போ நடக்கும் என்பதை உணர்ந்து சிறப்பாக இந்த நாட்களை எடுத்து செல்ல வேண்டும் என்பது அன்போடு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன் அன்பு கலந்த நன்றியும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.